வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan wellness coach. மண் மீது வந்த சொர்க்கம். ஒரு ஊரில் ஒரு பாதிரியார் இருந்தார். அவர் அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே நல்லதாக செய்வார், நல்ல எண்ணம். அந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தன்னுடைய பிரச்சனையாக நினச்சி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு நல்ல அன்னதானங்கள், நல்ல தான தர்மங்கள் செஞ்சு நல்ல பேரும் புகழோட மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் நின்று செய்வார் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தார். இந்த நற்பண்புகள் அவர்கிட்ட நிறைய இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நாள் ஒரு தேவதை அவர் முன்னாடி தோன்றாங்க. தோன்றி, உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ஏன்னா இவ்வளோ தூரம் நல்ல விஷயமா செய்கிறீங்க, கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பாதிரியார், நான் இப்போ அன்னதானம் கொடுத்துட்டு அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கேன், நான் வர முடியாது, நான் ஓய்வில் இருக்கும்போது நானே சொல்கிறேன் அப்படிங்கிறார். அப்புறம் கொஞ்ச நாள் கடந்தது. அடுத்த இன்னொரு நாள் இவர் வயலில் களை எடுத்துகிட்டு இருந்தார், புல் வெட்டிட்டு இருந்தார். அந்த மாதிரி சூழ்நிலையில் மறுபடியும் தேவதை வராங்க, கூப்பிட்றாங்க அவரை. நான் மறு வேலையாக இருக்கேன், நான் ஓய்வாக இருக்கும்போது நானே உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்றேன். அப்புறம் சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் இவர் அப்படியே ஓய்வாக கைத்து கட்டில் அப்படியே படுத்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கார், வேலையெல்லாம் முடிச்சுட்டு. அப்போ அவருக்கு மைண்டில் ஒரு யோசனை, அந்த தேவதை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்களே, போய் என்னென்னு தான் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. மனசில் நினைக்கும் போது அந்த தேவதை வந்தாச்சு. வந்து, நான் இன்னைக்கு ஓய்வாக இருக்கிறேன், நீங்கள் சொல்கிற சொர்க்கத்தை நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த தேவதை சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேயும் உங்களை நான் என்னால் கூட்டு போக முடியாது, ஏன்னா நீங்கள் இருக்கிற இந்த இடம் தான் சொர்க்கம். ஏன்னா இறை பண்புகளான நல்ல எண்ணம், நல்ல நடத்தை, நல்ல ஒழுக்கம், எல்லா விதமான நற்பண்புகளையும், இறை பண்புகள்னு சொல்லக்கூடிய எல்லா நற்பண்புகளையும் உங்ககிட்ட இருக்குது, உங்களை சுற்றி இருக்கிறதுனால இதுதான் உங்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாதிரியாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம சுச்சுவேஷனை இனி இப்படியே வச்சுக்கணுங்கிற எண்ணத்தோடயே இருக்கிறாரு. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம ஒரு இடத்த எந்த மாதிரி அந்த இடத்த வைக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்தது. நம்ம நம்மளுடைய குணங்களை எந்த மாதிரி கேரக்டர் நமக்கு இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு, அது நல்ல குணம், நல்ல நடத்தை, நல்ல பண்பு, நல்ல செயல்பாடு, நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், இறை பண்பு, இறை நம்பிக்கை, மற்றவர்களுக்கு துன்பம் செய்யாமல் நல்லது மட்டுமே செய்யறது, அந்த மாதிரி நல்லது செய்யக்கூடிய ரைட் பீப்புளை நம்மளை சுற்றி உருவாக்கி வச்சுக்கிட்டு அது மாதிரியான வாழ்க்கை முறையை வச்சுருந்தோம்னு சொன்னால் நம்ம சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரியான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நான் என்னோட தொழில் முறையில் என்னோட அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்கிட்ட நான் இந்த நற்குணங்கள்லாம் எப்படி இருந்தால் எந்த மாதிரி இருக்க முடியுங்கிற விஷயங்களை ஒரு ஒருத்தருக்கும் புரிய வச்சு அவங்கள டெவலப் பண்ணி அவங்கள நல்ல குணமுள்ள மக்களாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை நான் செஞ்சுட்டு வரேன். அது மாதிரி நீங்களும் உங்கள் சுற்றுப்புற சூழ்நிலையில் நல்ல சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணி அந்த சூழ்நிலையை உருவாக்கி அருமையான ஒரு வாழ்க்கையை வாழுங்க.